சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கார்த்திகை தீபம் விடுமுறை சிறப்பு பேருந்துகள் அறிவிப்பு எங்கிருந்து தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படவிருக்கிறது. இந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழா மற்றும் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் சிறப்பு பேருந்து, அதாவது ஸ்பெஷல் பஸ் சேவைகளை இயக்க உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் இருந்து கோவில் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல மக்கள் செல்ல ஏதுவாக 690 பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இந்த தகவலில் விரிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்நிலையில் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து நவம்பர் 15, 2025 நாளை 340 சிறப்பு பேருந்துகளும், நவம்பர் 16, 2025 மறுநாளில் 350 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இவை திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை, கும்பகோணம், கோயம்புத்தூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கு செல்பவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வரலாம். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து தினமும் 55 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், ஓசூர், பெங்களூரு மற்றும் திருவண்ணாமலை போன்ற பயணம் செய்ய விரும்புகிறவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக பெங்களூரு மற்றும் கோயம்புத்தூர் வழித்தடங்களில் செல்லும் பயணிகள் அதிகம் இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு கூடுதல் பேருந்துகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து மாநிலத்தின் பல்வேறு இடங்களுக்கு 100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் நவம்பர் 16 ஞாயிற்றுக்கிழமை பெங்களூரு மார்க்கமாக செல்லும் பயணிகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளுக்கான சிறப்பு பேருந்துகள் பெருமளவில் இயக்கப்பட உள்ளன. தேவைக்கேற்ப கூடுதல் பேருந்துகளும் அனைத்து பேருந்து நிலையங்களிலும் கூடுதல் டிக்கெட் கவுண்டர்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்பதிவில் ஆர்வம் காட்டும் பயணிகள் இதன் ஒரு பகுதியாக நவம்பர் 15, 2025 அன்று பயணம் செய்வதற்கு 7200 பேரும், மறுநாள் நவம்பர் 16, 2025 அன்று பயணம் செய்வதற்கு 3000 பேரும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஊர் திரும்புவதற்கு 7500 பேரும் முன்பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து கடைசி நேரத்தில் டிக்கெட் கிடைக்காமல் அவதிப்படுவதை தவிர்க்க www.tnstc.in மற்றும் TNSTC mobile application மூலம் முன்பதிவு செய்ய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வார இறுதி தினங்களில் சொந்த ஊர்களுக்கு செல்ல விரும்பும் பயணிகள் தமிழக அரசின் கூடுதல் பேருந்துகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.